Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான காதல் வாழ்க்கை மற்றும் வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது பர்சனலான சொந்த வாழ்க்கை பற்றிய அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையுமே இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசிக்கு உண்டான பலன்களை கேட்டுட்டு அப்புறம் உங்க ராசியை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டுக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பெறுங்க. மேலும் நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம், புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இரண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ஆறாம் இடத்துல சுக்கிரனும் ஏழாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் உங்களது தாய் வழி உறவுகளிடமிருந்து நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கான சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக உங்களது தாய் வழி சொந்தக்காரங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான கெத்து கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா நேர்மையா இருக்கணும் நண்பர்களே. நேர்மை தவறக்கூடாது. அது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரிங்க. இன்னைக்கு நீங்க பிசுறாம நேர்மையிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக தவறாம நீங்க கடைபிடிச்சிங்க, நேர்மையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமையும். ஸோ அதுல மனசுல நீங்க முதல்ல கொள்ள வேண்டியது நீங்கள் நேர்மையாக இருக்கணும் நண்பர்களே. அதுதான் முதல் விஷயம். அதுதான் இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. சில உற்றார் உறவினர்களை சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு உண்டாகும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நீங்க கலகலப்பா பேசுறதை பார்த்துட்டு உங்களுக்கு அது பிடிச்சு போய் நிறைய நண்பர்கள் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையும். அதற்கு உங்களுடைய கலகலப்பான பேச்சுக்கள் காரணமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்களது வண்டி வாகனங்களை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் கூட உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த பதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது பொது பதவிகளாக, சொசைட்டியில் இருக்கக்கூடிய பதவிகளாக இருக்கலாம், அல்லது உங்களது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதவிகளாக இருக்கலாம். இப்பொழுது உங்களது அலுவலகத்துல பெரிய மாற்றங்கள் நிகழப்போகுது நண்பர்களே. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்களுக்கு சில பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்னைக்கு நீங்க என்ன விஷயமாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க. உங்களுடைய பிளான் மேக்சிமம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான திட்டங்களும் இன்றைய தினம் வெற்றிகளை பெறும். எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் எழுதணும், என்னென்ன காரியங்கள் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுதுங்க. அதன் மூலமாக எல்லா காரியங்களையும் நீங்கள் வந்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அதான் முதல் ஸ்டெப்பு. ஸோ லிஸ்ட்டை போடுங்க. நீங்க காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. மேக்சிமம் நிறைய காரியங்களை நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் பிளான் பண்ணி பண்ணிக்கங்க. இன்றைய தினம் குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மங்கள ஓசை உங்க வீட்டுல கேட்கறதுக்கான ஏற்பாடுகள் இன்றைய தினம் நடக்கும். அதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்கிறது. அதை வாங்குவதால் நன்மைகளும் உண்டு நண்பர்களே. எனவே அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் இன்னைக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அன்பு வந்து வெவ்வேறு வகையில அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல் இருக்கு நண்பர்களே. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுவதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுடைய அன்பு காரணமாக கண்டிப்பாக இன்னும் சந்தோஷமான நல்ல தருணங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அனைவரோடும் அன்பு செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்கள் மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் எந்த விதமான விஷயங்களிலும் அவசரப்படக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில எந்த சூழலாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இன்னைக்கு அவசரப்படக்கூடாதுங்க. அவசரப்பட்டு சில முக்கியமான செயல்பாடுகளை செய்யறது அல்லது முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு நீங்க தவிர்த்து விட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயங்கள் நண்பர்களே. காதல்ல நீங்கள் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. நீங்கள் செலவு செய்றீங்க அப்படின்னா அது தேவையா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செலவு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்கள் எந்த ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்றீங்கனாலும் நீங்க முடிவு செய்யக்கூடிய திறனை வந்து மேம்படுத்தி கொண்டு நீங்கள் அதன் பிறகு பொறுமையாக நிதானித்து நீங்கள் கையெழுத்திடுவது நல்லது நண்பர்களே. பேசும்போது நீங்கள் ஒரிஜினலாக இருக்கணும் நண்பர்களே. நடிப்பதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடைக்காதுங்கிறத நீங்கள் புரிந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் அதிகமாக பணம் செலவழித்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் வந்து கண்டிப்பாக மோசமடையக்கூடும். அதனால பணத்தை வந்து நீங்கள் கரெக்டான தேவையான விஷயங்களுக்கு மட்டும் செலவு செய்யுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களையே யூஸ் பண்ணுங்க. புதுசாக பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி பழைய பொருட்கள் யூஸ் ஆகுமா அப்படின்றத செக் பண்ணிட்டு அப்புறமா வாங்குறது நல்லது. ஏன்னா பணம் எந்த அளவுக்கு நீங்க மிச்சம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க எதிர்காலம் சிறப்பாக அமையும் நண்பர்களே. நண்பர்கள் எல்லாருமே கூடி இருக்கிறாங்க அப்படின்னா நண்பர்கள் மத்தியில உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் போதுமான நேரத்தை வந்து கொடுக்க முடியாமல் போகலாம். அதற்காக நீங்கள் சின்ன சின்ன வருத்தங்கள் மனசில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருந்தாலும் விரைவிலேயே அந்த நிலைமை வந்து மாறிவிடும் நண்பர்களே. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இல்லற வாழ்க்கையில பொறுமை தேவை நண்பர்களே. மற்றபடி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பதவிகள் வந்து சேரும். பிளான் படி எல்லாமே நடக்கும். அற்புதமான நல்ல மாற்றங்கள் உண்டு. வியாபாரத்துல இன்னைக்கு பொறுமையாக நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் அனுசரித்து போங்க.
சூப்பரான ஒரு நாளாக உங்க ஃபியூச்சர் குறித்த சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய கலகலப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் தாய்வழி உறவுகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க நேர்மையாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நேர்மையை விடாது கடைபிடிங்கள். அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பான ஒரு நாள்ங்க. குறிப்பாக உங்களது தாய் வழி உறவுகள், சொந்த பந்தங்களிடமிருந்து நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாம் கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. அது இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வீங்க. மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. அதற்கு உங்களுடைய கலகலப்பான நகைச்சுவை உணர்வு, சிரித்து பேசக்கூடிய அந்த தன்மை, அந்த க கலகலப்பான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய அந்த விதம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு மற்றவங்களை எளிதில் அட்ராக்ட் பண்ணி புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். உங்க எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளையும் இன்றைய தினம் எடுப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், கலகலப்பான ஒரு நாள், அன்பு பெருகும் நாள்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் கண்டிப்பாக அன்பு கூடும் நண்பர்களே. உங்களது வண்டி வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். நேர்மை தவறாமல் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் எல்லா வகையிலும் நீங்கள் நேர்மையுடன் இருப்பது நல்லது. அலுவலக பணியில கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணுங்க. உயர் அதிகாரிகளை அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாள்ங்க. அன்பு பெருகும் நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், அனுசரித்து போங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.